வாங்க சிரிக்கலாம்.
இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிற பத்து கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் அப்பா பையன் கடி ஜோக்ஸ்.
இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க கடி ஜோக்குள்ளே போகலாம்.
த்ரீ டூ ஒன் ஃபர்ஸ்ட் கடி Joke.
அப்பா எனக்கு பைக் வாங்கிட்டாங்களே.
அப்போ கடவுள் எதுக்குடா நமக்கு ரெண்டு காலு தந்திருக்காரு?
ஒன்று கியர் போட இன்னொன்று பிரேக் பிடிக்கப்பா.
யாருக்கெல்லாம் பைக் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டாவது கடி Joke.
ஏண்டா ராகுல், உங்க ஸ்கூல்ல ரன்னிங் ரேஸ் இருக்குன்னு சொன்னியே, என்னாச்சு?
அதை ஏன்பா கேட்குறீங்க? எனக்கு பயந்து எல்லா பசங்களும் எனக்கு முன்னாடியே ஓடிட்டாங்கப்பா. மூணாவது கடி Joke. அப்பா அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதை நான் தான்டா கேட்கணும். நீ என்ன பண்ணிட்டு இருக்க மேக்ஸ் புக்கை வச்சுக்கிட்டு? ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவாப்பா?
வேண்டாம்ப்பா, நானே கொஞ்சமா தப்பா போட்டுக்கிறேன்.
யாருக்கெல்லாம் மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாலாவது கடி Joke.
டேய் ரமேஷ், எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டியே, ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி பண்ண?
பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டா திரும்பி படிச்சு பாஸ் பண்ணலாம். ஆனா பாஸ் ஆயிட்டா திரும்ப படிச்சு ஃபெயில் ஆக முடியாதுல்ல, அதான்ப்பா. அஞ்சாவது கடி Joke. இன்னைக்கு ஸ்கூல்ல சார் என்னைய பெரம்பால செம்ம அடி அடிச்சிட்டாருப்பா.
ஏன் என்ன தப்பு செஞ்ச?
மூணு போட்டு பக்கத்துல மூணு போட சொன்னாரு.
ஏன் இது கூட தெரியலையா?
மூணு போட்டப்பா, இன்னொரு மூணு எந்த பக்கத்துல போடணும் சார்னு கேட்டேன்.
யாரெல்லாம் நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
ஆறாவது கடி Joke.
டேய் சுரேஷ், உனக்கு பென்சில் பட்டாசு கேட்டேன்னு வாங்கி தந்தல்ல, அது என்ன பண்ண நீனு? இப்போ மறுபடியும் பட்டாசு பட்டாசுங்கிற?
அதுவாப்பா, அது பாதியிலே அணைஞ்சு போயிடுச்சு. எனக்கு ஷார்ப்னர் பட்டாசு வாங்கிட்டாங்களே.
யாருக்கெல்லாம் பட்டாசு வெடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏழாவது கடி Joke.
ஏண்டா நான் அனுப்பின மெயில் கிடைச்சதா?
இல்ல கிடைக்கலையேப்பா.
ஏண்டா கிடைக்கலன்னா எனக்கு உடனே சொல்லுன்னு அதே மெயிலில் அனுப்பியிருந்தனே.
எட்டாவது கடி Joke.
என்னடா அந்த ஃப்ரிட்ஜு வாங்கினதுலேருந்து எப்போ பாரு ஃப்ரிட்ஜை திறக்கவும் மூடவும் திறக்கவும் மூடவும், இப்படின்னா எப்படிடா கூலிங் ஆகும்? அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவாப்பா, உங்க பேர் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன்.
ஏன்டா?
உங்க பேரு கெடாம இருக்கணும்ல. ஒன்பதாவது கடி Joke.
ஆமா ஜானு, என்ன நீ பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து எடுத்து படிச்சுட்டு இருக்க? முழுசா படிச்சுட்டு வைக்க வேண்டியதானடா?
இல்லப்பா, எங்க மிஸ் தான் படிக்கும்போது நிறுத்தி படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
யாரெல்லாம் அப்பா செல்லம்னு கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டையும் அப்பா பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டையும் போட்டு விடுங்க.
லாஸ்ட் பத்தாவது கடிச்சோக்கு.
அப்பா நம்ம வீட்டில் காக்கா கத்துனா ரிலேட்டிவ்ஸ் வருவாங்களா?
ஆமாடா.
அப்படின்னா எப்போ திரும்பி போவாங்கப்பா?
உங்க அம்மா ஒரு கத்து கத்துனா போயிடுவாங்கடா.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? நம்மளோட சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.